உங்க ரெண்டு பேத்துக்கிட்டையும் ஒரு கேள்வி.
கேளுங்க.
ஒரு காளை மாடு ஒரு நாளைக்கு 8 லிட்டர் பால் கறக்குது. அப்ப ரெண்டு மாடு ரெண்டு நாளைக்கு எத்தனை லிட்டர் பால் கறக்கும்?
15 லிட்டரு.
இல்ல, 20 லிட்டரு.
ஏய், 15 லிட்டரு.
20 லிட்டரு.
5 லிட்டரு 20 லிட்டரா? தப்பு. சரியான பதில நீங்க சொல்லுங்க.
நான் பெண்களை தாயா மதிக்கிறேன்.
நாங்க மட்டும் என்ன நாயாவா மதிக்கிறோம்? டேய், ஏதோ பேசுறதுக்காக நாய பேசிட்டு இருக்காத. நேரத்தை கடத்தாத, நல்ல விவரமா.
இந்தாப்ல இந்த பொடுகு மருந்து தலையில் தேய்ச்சி விடான்.
ஏன் உனக்கு கை இல்ல, நீயே தேய்ச்சிக்கிறது?
இல்ல, அரைக்கி தேய்ச்சா தான் நல்லதுன்னாங்க. ஏய் இல்லை, எங்க போற?
எங்க அம்மா வீட்டுக்கு.
என்ன காரணம்?
உனக்கு எனக்கு ஒத்து வராது. நான் எங்க அம்மா வீட்டுல இருக்க போறேன். இதுக்கு மேல இங்க வரமாட்டேன்.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம். பக்கெட் பிரியாணி ஆர்டர் போடுறேன், வாங்கி தின்னு விட்டு படுத்து தூங்கு.
என்ன என்ன பிரியாணி கலையிறவன்னு நினைச்சிட்டியா? நான் எங்க அம்மா வீட்டுக்கு போனா வச்சுக்கோமா, எனக்கு வகை வகையா சமைச்சு போடும்.
ஓ, போ.
நான் கிளம்புறேன். அம்மா, நான் நம்ம வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்கேன். எனக்காக என்னம்மா சமைச்சு வச்சிருக்க?
பழைய சோறு ரெடியா இருக்குது, வாமா.
ஏங்க, பக்கெட் பிரியாணி ஆர்டர் போடுறேன்னு சொன்னீங்கல்ல, ஆர்டர் போடுங்க.
யோ, 4 பூரி கேட்டேன், எங்கயா?
மேடம், இப்பதான் பூரி பொங்கி வந்துகிட்டு இருக்கு. வந்த உடனே எடுத்துட்டு வரேன்.
அது பொங்கி வர வரையும் நான் எவ்வளவு நேரம் இங்க உட்காந்துட்டு இருக்கிறது? வேலைக்கார மணி ஆகுது, சீக்கிரம் கொண்டா.
அப்புறம் அவசரப்பட்டீங்கன்னா பூரி சப்பையா தான் மேடம் இருக்கும். பரவாயில்லையா?
சப்பையா இருக்குமா? சப்பாத்தி தான் இருக்குன்னு சொல்லி தொலைங்கடா, போய் எடுத்துருவாடா.
கரெக்டா கண்டுபிடிச்சிட்டாலே. இதோ கொண்டு வரேன் மேடம்.
யோ, என்ன ஆஃப் ஆயில் ஆறி போயிருக்கு?
நான் கொண்டு வந்து வைக்கும் போது சூடாக தான் இருந்துச்சு. நீ ஆர்டர் பண்ண எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு கடைசியாக ஆஃப் ஆயில் சாப்பிட்டேன்னா ஆஃப் ஆயில் ஆறி போகாம அது வரைக்கும் உனக்கு சூடாவே உட்காந்துருக்குமா?
ஆறி போன ஆஃப் ஆயில் நான் எப்படி சாப்பிடுறது?
அது ஏன் பிரச்சனை இல்லை.
உன் பிரச்சனை இல்லையா? இந்த ஆறி போன ஆஃப் ஆயில் நான் சாப்பிட மாட்டேன், இதுக்கு காசும் கொடுக்க மாட்டேன்.
யோ, அப்படியே அடிச்சு வந்து வச்சுக்க. என்ன நினைச்சிட்டு இருக்கிற? எப்ப பார்த்தாலும் உங்க அம்மாவுக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க, அப்புறம் என்ன எதுக்கு கல்யாணம் பண்ணியா? ஆ சொல்லுங்க.
ஏங்க, நான் பக்கத்து வீடு தான். ரெண்டு பேரும் ரொம்ப நேரமா சண்டை போட்டுட்டு இருக்கீங்க போல.
ஓ சாரிங்க, பக்கத்துல சத்தம் கேட்டு உங்களுக்கு தொந்தரவா இருக்கா?
இல்ல இல்லைங்க, எனக்கு தொந்தரவாலாம் இல்ல. நீங்க சண்டை போடுறது கேட்கவே மாட்டேங்குது. கொஞ்சம் சத்தமா சண்டை போடுங்க, அப்பதானே எனக்கும் டைம் பாஸ் ஆகும்.
டேய் பூபதி, என் ஸ்பைடர்மேன் பென்சிலை காணோம்டா.
வீட்டுக்கு போய் உங்க அப்பா ஏட்டு ஏகாம்பரத்துக்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடு, கண்டுபிடிச்சு தருவோம். ஒரு பென்சில் காணா போனதுக்குலாம் நீ நேத்துல இருந்து பிரச்சனை கொடுத்துக்கிட்டு இருக்க.
இவன் தான் எடுத்திருப்பான். எப்படி பேசுறான் பாரு. வீட்டுல போய் முட்டை மந்திரம் வச்சிடறான். என்னங்க, உங்களுக்கு பிடிக்குமே நீ எவ்வளவு வடை சுட்டு வச்சிருக்க பாருங்க, எல்லாத்தையும் நீங்க தான் சாப்பிடணும்.
இவ்வளவு வடையும் நான் எப்படிம்மா சாப்பிடுறது?
கண்டிப்பா சாப்பிடுவீங்க. அடுத்த 3 நாளைக்கு நம்ம வீட்டுல சமையலே செய்ய போறது கிடையாது, உங்களுக்கு வடை தான் சாப்பாடு.
ஏண்டி ஒரு குண்டான் புள்ள வடையை சுட்டு வச்சுட்டு 3 நாளைக்கு சமைக்காம தப்பிக்கலான்னு பாக்குறியா? இந்தாடி.
அண்ணா ஒரு 100 கிராம் புரோட்டீன் வர மாதிரி சிக்கன் கொடுங்க.
ஏமா புதுசா ஜிம்மில் ஜாயின் பண்ணிருக்கியா?
ஆமாண்ணா, எப்படி நான் கரெக்டாக சொல்றீங்க?
இங்கே சுற்று வட்டாரத்தில் ஜிம் அடிக்கிற பசங்க எல்லாருமே வந்து அண்ணன் கையில் தான் சிக்கன் சாப்பிடுவாங்க. நீனும் அண்ணன் கையில் சிக்கன் வாங்கிட்டு தினமும் சாப்பிட்டு ஜிம் அடிச்சு பாரு, அருணாள்டுக்கு அத்தை பொண்ணு ஆயிடுவேன்.
ஆஹா, அருணாளுக்கு அத்தை பொண்ணு நம்ம தான். என்னங்க இது எல்லாத்தையும் அப்படியே போட்டு வெவிச்சு தின்னலாமா?
வெவிச்சு தின்றதுக்கு நாம என்ன வெள்ளைக்காரனா கருப்புக்காரன்டி? காரமா சாப்பிட்டாதான் கரெக்டா இருக்கும். போ, போயிட்டு சம போ. என்னம்மா காலைல தைலம் தேய்ச்சிட்டு உட்காந்துருக்க, தலை வலிக்குதா?
தலையெல்லாம் வலிக்கலங்க.
தலையை வலிக்கலையா? அப்புறம் எதுக்கு தைலம் தேய்க்கிற?
இதை தேய்ச்சி தேய்ச்சி பழகிருச்சா, இந்த வாசனை இல்லாம பைத்தியம் முடிக்கிற மாதிரி இருக்கு.
பழகிடுச்சா? என்ன போதை மருந்துக்கு பழக்கமான மாதிரி சொல்றா?
பிருந்தா, உனக்கு மட்டும் எப்படி இவ்வளோ நீளமா முடி வளருது?
அதுவா, தினமும் காலையில ஆனா தலைக்கு ஷாம்பு போட்டு குளிக்கணும். அப்புறம் வந்து மதியம் ஆனா தலைக்கு நல்லா எண்ணெய் தேய்க்கணும்.
அப்புறம்
நைட் ஆனா கழட்டி வச்சிடணும்.
ஜவுரியா?
இங்க வாயேன், உன்னை அவ கேட்டாளா? உன்னை அவ கேட்டாளான்னு
உண்மைதானே சொன்னா.
எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகங்க. அது என்னன்னா, நம்ம ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு காசு கொடுக்கலனா மாவாட்ட விட்டுறாங்கல்ல, அதே மாதிரி நம்ம பேங்க்ல லோன் வாங்கிட்டு கட்டாம விட்டோம்னா பேங்க்ல வேலை கொடுப்பாங்களா?
ஏம்ல ரெண்டு பேரும் எங்க போறீங்க?
நம்ம கடலூர் மாவட்டத்துல ஆரஞ்சும் அல்வாவும் தராங்களாம், அதான் வாங்க போறோம்.
அட பைத்தியங்களே, அது ஆரஞ்சு அல்வா இல்ல, ஆரஞ்சு அலாட்டு. மழை வருவது உள்ள போங்க.
பெரியவரே,
உங்களை கூப்பிடுறாங்க.
என்ன கூப்பிடலடா?
உங்களை தான் பெரியவரே, காது கேட்கலையா?
பெரியவரேன்னு சொன்னது மட்டும் இல்லாம காது கேட்கலையான்னு வேற கேக்குறாடா.
அடுத்து கண்ணு தெரியாதான்னு கேக்குறதுக்குள்ள திரும்பி பார்த்தா.
என்னங்க வந்து சாப்பிடுங்க, பிரியாணி ஆறிட போகுது.
எதுக்குமா இன்னைக்கு பிரியாணி செஞ்ச? யாரை கேட்டு நீ பிரியாணி செஞ்ச?
என்னங்க உங்களுக்கு பிடிக்குமே தானங்க செஞ்சேன்.
பிரியாணினா எனக்கு பிடிக்கும், நீ செஞ்சா எனக்கு பிடிக்கும்னு நான் சொல்லியிருக்கேனா? தக்காளி சாதத்தை கிண்டி வச்சுக்கிட்டு அதுல 2 சிக்கனை தூக்கி போட்ட மாதிரி இருக்குங்க இவ பிரியாணி செஞ்சிருக்காளாம்.